என்னங்க இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா?
உனக்கு இன்னும் அந்த பைத்தியம் தெரியலையாகும். கோயிலுக்கு போகணுமா நீ போ, கடவுளை கும்பிடணுமா நீ கும்பிடு. எனக்கு இனி கும்பிடுறதுக்கு எந்த தேவையும் இல்லை. நாலு பரம்பரைக்கு நான் சம்பாதிச்சு வச்சாச்சு என்னோட சொந்த உழைப்புல.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? கடவுள் நினைக்கலன்னா நமக்கு இதெல்லாம் வந்திருக்குமா?
மா, உனக்கு சொந்தக்காரனோட மாதிரி நான் பைபிளை தூக்கிட்டு இங்க அங்க போய் பிரசங்கம் பண்ணவன் எல்லாம் கிடையாது. நான் எனக்கு உழைப்பை நம்பி உழைப்பை போட்டு சம்பாதிச்சவன். இன்னைக்கு நாலு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். அவ்வளவுதான். என்ன அசைக்க யாராலையும் முடியாது. போதுமா? உனக்கு போகணுமா போ, நான் ஒன்னும் தடுக்கல. என்ன கூப்பிடாத, என்ன தொல்லை பண்ணாத. நீ போறியா போ, உன் பிள்ளை போறியா கூட்டிட்டு போ.
அத்தை, எப்படி அத்தை இதெல்லாம் நடக்குது?
என்னம்மா வேணும் உனக்கு இப்போ?
ஐயோ அத்தை, நம்ம மாமாவை பற்றி பைபிளில் இன்னைக்கு தான் படித்தேன், அதான் ஆச்சரியமாக போச்சு.
என்ன பத்தி படிச்சியா? அப்படி சொல்லுமா, உன் பைபிள்ல அப்படி என்ன பத்தி என்ன படிச்சேன்னு?
சீராக் ஞானம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே, எனக்கு அவை போதும் என சொல்லாதே. எனக்கு எதிராக செயல்படக்கூடியவர் யார் என சொல்லாதே, ஆண்டவர் உன்னை தண்டியாமல் விடமாட்டார். ம் இந்த ரெண்டு வசனத்தையும் மாமா கரெக்டாக பண்ணிட்டாங்க. மூணாவது ஏசப்பா எந்த மாதிரி தண்டிப்பாங்கன்னு தான் தெரியல. சரி, அது அப்புறம் பார்க்கலாம். பாய்.
என்ன நிர்மலா, இவ என்னெல்லாமா சொல்றா?
அவ என்ன பொய்யா சொன்னா? உண்மையை தானே சொல்ல.
பைபிள்ல இப்படியெல்லாம் கூடவா வசனம் இருக்கும்? இதெல்லாம் எனக்கு தெரியாது.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, மூடிட்டு கோயிலுக்கு வாங்க.